தற்போது மணிமுருகேசன் ஐயா அவர்கள்
நவகிரக ஜோதிஷ வித்யாலயம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்களும் ஜோதிட ஞானிகளும் ஜோதிடத்தை தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த ஆசிரியர் குருமார் பெருமக்களும் இங்கே வருகை புரிந்திருப்பது நமக்கு மிகவும் பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதே போல் இந்த ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு மிகப்பெரிய துவக்கமாக நவக்கிரக ஜோதிஷ வித்யாலயம் உதயமாக இருக்கிறதுங்கிறது வந்து மிக அற்புதமான ஒரு விஷயம். எல்லாருமே வந்து தனக்கான ஒரு வருமானத்திற்கான வழியாக இந்த ஹோட்டல்ஸ் ஓப்பன் பண்ணுறது அல்லது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி விடுறது இந்த மாதிரி வேலைகளை தான் செய்வாங்க. ஆனால் இவங்க தான் வந்து பிரத்யங்கரா தாயாருக்கு வந்து ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. அதே மிகப்பெரிய ஒரு எண்ணம். ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு தொண்டு செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை செய்யறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம மிகப்பெரிய பொருளாதாரத்தை செலவு பண்ணி அலுவலகங்கள்லாம் வடிவமைச்சு எல்லா விஷயங்கள் செய்தாலுமே நமக்கு தேவையான மக்கள் வருகை இருந்தால் மட்டுமே அதில் மிகப்பெரிய வெற்றியாளராக நம்மளால் மாற முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மக்கள் வருகை குறைவாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கஸ்டமரோடைய எண்ணிக்கை இவங்க குறைவாக இருக்கிறது. அதே சமயத்தில் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து ஏதாவது ஒரு எதிர்கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அந்த அலுவலகம் இருக்கக்கூடிய இடப்பகுதிகளில் தினந்தோறும் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் எலுமிச்சம்பழம் வச்சு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணி ரெண்டு பக்கமும் குங்குமம் பூசி வாசல் படியில் வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து யாரும் கால் மிதிப்படாத இடங்களில் வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த தினந்தோறும் உண்டாகக்கூடிய திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிவர்த்தி ஆகும். இப்போ நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது அப்படின்னா அந்த ஜோதிட அலுவலகத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா தினந்தோறும் வரவங்கெல்லாம் அவங்களுடைய கஷ்டங்களை தான் அதிகமாக பதிவு செய்வாங்க. எனக்கு பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருக்குது, திருமணமாகவில்லை, திருமணமாயிடுச்சு குழந்தை பாக்கியம் இல்லை, அது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை, நிரந்தரமான வருமானம் இல்லை, மக்கள் வந்துட்டு வாங்கினா கூட திரும்ப அடுத்த டைம் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் நம்ம தொடர்ந்து அந்த நெகட்டிவான கருத்துக்களை தான் நம்ம உள்வாங்கிட்டே இருப்போம். மிகப்பெரிய ஆலயங்களாக இருந்தாலும் கூட அந்த ஆலயங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகங்கள்லாம் நடத்துவாங்க. ஏன் நடத்துவாங்க அப்படின்னா வரக்கூடிய இவங்கெல்லாம் ஆன்மீக பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்க, தங்களுடைய வேதனைகளையும் வலிகளையும் தான் இறைவன்ட்ட சொல்லி அழுவாங்களே தவிர சந்தோஷமான விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு எதிர்மறையான ஆற்றல் உருவாகி அந்த தெய்வத்தில் இருக்க ஒரு விக்கிரகத்தில் ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜி பாஸ் ஆகும். அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் அபிஷேகங்கள் செஞ்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அர்ச்சனைகள்லாம் செய்து வழிபாடு செஞ்சிட்டோம். அதுபோல் நம்மளுடைய அலுவலகத்தில் வரக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் இருந்து நம்ம மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில், நம்ம டெய்லியும் குளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணீரில் வந்து அருகம்புல் பொடி கொஞ்சம், குப்பைமேனி இலைப்பொடி கொஞ்சம், வேப்ப இலைப்பொடி கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு ரெகுலராக குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய எதிர்மறையான ஜாதகங்கள் பார்த்தோம்னாலும் அதனால் உண்டாகக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து வாரத்தில் 2-3 தடவையாவது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் திங்கட்கிழமை நாட்களில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் போயிட்டு அந்த கோபுரத்தை ஒரு 24 முறை சுற்றி வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, நமக்கு உண்டாகக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம அலுவலகங்களில் எல்லா அலுவலகத்திலும் 4 மூலைகள் இருக்கும் இல்லையா, அந்த 4 மூலைகள்லையும் சிறிதளவு பச்சை கற்பூரம், சிறிதளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தர்பை புல் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு போட்டு வச்சுட்டு வந்துட்டீங்கனாலும் சரி, நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போயிட்டு பாசிட்டிவான எனர்ஜி வந்து உள்ளே வரதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஜோதிட ரீதியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் தரதுக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள் மற்றும் ஜோதிடம் சார்ந்த கருத்துக்கள்லாம் நிறைய சொல்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அனைவரையும் வந்து பயன்படுத்தி நம்ம அவங்க தரக்கூடிய கருத்துக்களை நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்வியலுக்கும் பயன்படுத்தி முன்னேற்றம் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த ஜோதிட வித்யாலயம் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையணும், இந்த ஆலயமும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சீக்கிரமாக வேலை முடியும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.